வணக்கம். இனிமே மணமக்களை பல்லும் நாக்கும் போல பல்லாண்டு வாழ்கன்னு வாழ்த்துவோம். ஏன் அப்படின்னு கேட்குறீங்களா? இந்த நாக்குக்கும் பல்லுக்கும் எப்படி ஒரு அண்டர்ஸ்டாண்டிங், எப்படி ஒரு புரிதல், எப்படி ஒரு ஒத்துழைப்பு. இந்த நாக்கு எப்போவும் அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சு டான்ஸ் ஆடிக்கிட்டே இருக்குது. ரொம்ப லாவகமாக உணவுப் பொருளை பல்லுக்கு இடையில கொண்டு போய் தள்ளுது. பல்லும் டான்ஸ் ஆடுற நாக்கை கடிக்காம ரொம்ப கவனமாக தான் செயல்படுது. ரொம்ப கவனமாக உணவுப் பொருளை அதை அரைக்குது. நாக்கு தள்ளி விடலைன்னா பல்லால் உணவை ஒழுங்காக அரைக்க முடியாது. தவறி போய் பல்லு ஒருவேளை நாக்கை கடிச்சிட்டாலும் நாக்கு பெருசாக பாம்பு மாதிரி சீறி ஒன்றும் கோவப்படுறதில்ல, டைவர்ஸ் கேட்குறதும் இல்லை. அது பாட்டுக்கு தன் வேலையை அமைதியாக தொடர்ந்து செய்யுது. என்ன ஒரு பொறுமை! பல்லு ஒழுங்காக அரைச்சி கொடுக்கலன்னா நாக்கால் சுவையை உணர முடியாது. வேலை இல்லாத போது நாக்கு அடங்கி உடங்கி மேலெண்ணத்தில் போய் ஒட்டிக்குது, அமைதியாக இருக்குது. நாக்கு செத்தா சுவையும் இல்லை, அது சுழலலைன்னா பேச்சும் இல்லை. நாக்கு இல்லைன்னா பல்லால் அரைக்க முடியாது, பல்லு அரைக்கலைன்னா நாக்கால் சுவையை உணர முடியாது. பல்லு போனால் சொல்லு போச்சு. பல்லு இல்லைன்னா நாக்கால் ஒழுங்காக உச்சரிக்க முடியாது. துரும்பு மாட்டினாலும் சொத்தப்பல் வலிச்சாலும் நாக்கு உடனே இங்கே உதவிக்கு போகுது. நாக்கை பல்லுக்கடையை அழுத்திக்கிட்டா வலிக்கு இதமாக இருக்கேன். அதனால் பல்லும் நாக்கும் போல அன்பு புரிதல் கொண்டு பல்லாண்டு வாழ்கன்னு மணமக்களை வாழ்த்துவோம். எது மனைவி, எது கணவன்? மென்மையான நாக்கு மனைவி, கடிச்சு துன்புறுத்துகிற பல்லு கணவன்.